من يهدي الله فلا مضل له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم ربي زدني علما. இந்த அகில உலகத்தையும் பரிபாலித்து ரட்சித்து காக்கக்கூடிய அந்த ஓர் இறையின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிகள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுக்கு கடமையாக்கிய இந்த ஜும்மாவை நிறைவேற்ற வந்திருக்கும் நாம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, வெள்ளிக்கிழமையை பற்றி ஒரு நினைவூட்டல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த வெள்ளிக்கிழமையில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்து சொர்க்கச்சுனையில் புக வைத்தான். இந்த வெள்ளிக்கிழமையில் தான் சூர் ஊதப்பட்டு இந்த உலகம் எல்லாம் அழிக்கப்படும். இந்த வெள்ளிக்கிழமையில என் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை நாம் ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் நமக்கு பத்து முறை அருள் செய்கிறார். அடுத்தபடியாக இந்த வெள்ளிக்கிழமையிலே ஜும்மா பயானுக்கு பிறகு நாம் தொழுகையில அத்தகைய தீர்ப்பிலே ஒரு சிறிய நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய எந்த துவாவாக இருந்தாலும், ஹலாலான எந்த துவாவாக இருந்தாலும் அதனை அல்லாஹ் ஏற்று நமக்கு கபூல் செய்ய காத்திருக்கிறான். ஆகவே அந்த நேரத்தில் நமக்கு தேவையான முக்கியமான அத்தியாவசியமான தேவைகளை, அது ஒரு சிறிய நேரம், அந்த நேரத்திலே கேட்டு நாம் பயனிட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இன்றைய நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு இணை வைப்பை இல்லாமல் ஆக்குவோம். இந்த இணை வைப்பை இல்லாமல் ஆக்கித்தான் ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இணை வைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய கொடிய விஷமான ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பாவங்களிலேயே தலையாய பாவம் இந்த இணை வைப்பு. அல்லாஹ் நான் மனிதர்கள் செய்வ எல்லா பாவத்தையும் செய்கின்ற எல்லா பாவத்தையும் நான் நாடினால் மன்னித்து விடுவேன், ஒரு பாவத்தை தவிர. அந்த ஒரு பாவம் என்னவென்று சொன்னால் இணை வைப்பு.
இந்த இணை வைப்பு எவ்வளவு கொடியது! அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் பொழுது என்ன சொல்றான்? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடன், ரஹ்மான் ரஹீம். அவன் அளவு இல்லாத அளவு, அளவற்ற அருளாளன், நிகரற்ற, அப்படிப்பட்ட நிகரற்ற அன்பாளன், அருளாளன் அவன் நான் மன்னிக்கவே மாட்டேன். மன்னிப்பை தனக்கு விதியாக்கி கொண்டவன் அந்த ரப்புல் ஆலமீன் சொல்றான், நான் இந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டேன். அப்படி என்று சொன்னால் இது எவ்வளவு கொடுமையான பாவம். அப்படி அந்த கொடுமையான பாவத்தை நபியை நீ செய்தாலும், நீ இணை வைத்து விட்டாலும் உன்னுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து விடும். அல்லாஹ் சொல்றான். யாரு? சாதாரண ஆள் கிடையாது. ரஹ்மத்துல் ஆலமீன் என்று அல்லாஹ்வால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டார், சான்றிதழ் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வைத்தாலும் நீ இணை வைத்தாலும் நீ செய்த மற்ற நல்ல அறங்கள் எல்லாம் அழிந்துவிடும். அல்லாஹ்வின் நல்லடியார்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அளவுக்கு அல்லாஹ் கோபப்பட என்ன காரணம்? சிந்தித்து பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னித்தேறாங்கிறான். கொலை கொடுமையான பாவம் மன்னிப்பான், வட்டி மிகப்பெரிய பாவம் மன்னிப்பான். இன்ன பிற இந்த உலகத்தில் எத்துணை பாவங்கள் இருக்கிறதோ எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுவேன், இந்த பாவத்தை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்கிறான். முதலில் இந்த இணை வைப்பு என்ன என்று முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, முன்னாடி மக்காவோட இருந்தாங்கல்ல நபிகள் நாயகம் காலத்துல, அப்ப இருந்தவர்கள் எல்லாம் காபீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான், இறை மறுப்பாளர்கள் என்று சொல்றான். அப்படி இறை மறுப்பாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நினைக்கிறார். அல்லாஹ் கிடையாது, நாங்க வந்து வேற, நாங்கள் நெருப்பை வணங்குகிறோம், மஜூசிகளாக இருந்தார்கள், நெருப்பை வணங்கினார்கள். இன்ன பிற சிலை வணக்கங்கள் மற்ற வணக்கங்கள்ல இணைப்பட்டிருந்தாங்க. ஆனா அல்லாஹ் இல்லைன்னு சொன்னாங்களா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் இல்லைன்னு அவங்க சொல்ல, அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்பினார்கள். நாம் எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு இணையாக நம்பினார்கள். நீங்க நினைச்சு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீரா குகையில இருக்க போகும்போது வஹி வருது. முதலில் வஹியை பெற்றுக்கொண்டு அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. போகும்போது அங்க நடந்த சம்பவத்தை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்த அந்த சம்பவத்தை விலகிட்டு என்னை போர்வை போத்துங்க போத்துங்க எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ கதீஜா ரலியல்லாஹு தன்னுடைய கணவருக்கு என்ன சொன்னாங்க? சிந்திச்சு பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றாங்க, நீங்கள் ஏழைகளை அரவணைக்கிறீங்க, பிறருடைய கஷ்டத்தை உங்க கஷ்டம் நீங்க நினைக்கிறீங்க, சொந்தங்களை எல்லாம் நீங்க அரவணைச்சு இருக்கிறீங்க, அதனால அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். வஹி அப்பதான் வந்திருக்கு, ரசூலுல்லாஹ் அந்த வஹியை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படி அல்லாஹ்வை பத்தி சொல்ல முடியும்? அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். அப்ப இழிவுபடுத்த மாட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வை இழுத்து சொல்றாங்கன்னா அவங்க அல்லாஹ்வை வழங்கி விளங்கி வைத்திருந்தார்கள். விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கி வைத்திருந்தார்களா? அதுதான் கேள்வி. அல்லாஹ்வை விளங்கி வைத்திருந்தார்கள். நீங்க உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், ரசூலுல்லாஹ்வுடைய தந்தையினுடைய பெயர் என்ன? அப்துல்லா. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர்களில் ஒன்று. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த, அல்லாஹ்வின் அடிமை. அப்படி அப்துல்லா என்று பெயர் வைத்தவர் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய தந்தை, ரஹ்மத்துல் ஆலமீனுடைய தந்தை, அவர் சொர்க்கம் செல்வாரா என்று சொன்னால் அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. நம்ம சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு சஹாபி வர்றாங்க, வந்து அல்லாஹ்வின் தூதரத்துல கேக்குறாங்க, யார சொல்லலாம், என்னுடைய தாய் எங்கே இருப்பார்கள் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க வந்து நரகத்துல இருப்பாங்க அப்படின்னு. அவர் அழுதுகிட்டு போறாரு. உடனே ரசூலா சொல்றாங்க, அவங்கள கூப்பிடுங்க. கூப்பிட்டு என்னுடைய தாய் தந்தை நரகத்துல தாப்பா என்று ஆசுவாசப்படுத்துறாங்க. அப்ப அப்துல்லா என்று பேர் வைத்தவர், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர் வைத்தவர், அப்படி பெயர் வைத்தவர் எப்படி நரகத்துக்கு போறாங்க? சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் தனது திருமறையில இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இன்சல்துஹும் மன் ஹலக சமாவாத்தி வல்லர். உங்களுக்கு இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தது யார்? வ சகர சம்சபல் கமர், சூரியனையும் சந்திரனையும் தனது கட்டுப்பாட்டில் வசப்படுத்தி வைத்தவர் யார்? அவர்களிடத்துல நீங்க கேளுங்க, நபியை நீங்க கேளுங்க. யார் இடத்துல? மக்கள் காஃபியர் இடத்துல கேட்க சொல்றாங்க. அவங்க சொல்லுவாங்களா, லா யகூன் அல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களை படைத்தான். அன்னா யூஃபகூன், அவர்கள் எப்படி திருப்பப்படுறாங்க?
சிந்திச்சு பாருங்க. வானத்தை படைச்சது யாருப்பா? அல்லாஹ். பூமியை படைச்சது யாருப்பா? அல்லாஹ். அந்த சந்திரன் சூரியனை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது யாருப்பா? அல்லாஹ். இப்படி சொன்னவங்களை எப்படி இறை மறுப்பாளர் மக்கத்து காபிர்கள் என்று சொன்னா அல்லாஹ் முத்திரை குத்துறான் அவர்களை மக்கத்து காபிர்கள் என்று அல்லாஹ் முத்திரை, நம்ம சொல்லல, அல்லாஹ்வே சொல்றான். அவர்கள் இது மட்டுமல்ல, நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இன்சல்துஹும் மன் ஹலக்கஹும். நபியே அவங்க கேளுங்க, உங்களை படைச்சது யாருன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, லா யகுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் படைச்சான். அண்ணா யூஃபகூன், அவர்கள் எப்படி திருப்பப்படுறாங்க? இதை சொல்லிக்கிட்டே எப்படி திருப்பப்படுறாங்க? அல்லாஹ்வின் நல்லடியார்களை சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்மளும் சொல்றோம், நம்மளை படைச்சது யாரு? அல்லாஹ். நமக்கு ரிஸ்க் தர்ற அல்லாஹ். இதையும் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வானத்திலிருந்து மலையை இறக்கி தண்ணீரை இறக்கி இந்த காய்ந்து போன அந்த பற்பயிர்களை எல்லாம் உங்களுக்கு உருவாக்கி பச்சை பசைன்னு ஆக்கி அதுல இருந்து ரிஸ்க் தர்றது யாரு? அல்லாஹ். அப்போ உங்களை படைச்சது யாரு? அல்லாஹ். வானத்தை படைச்சது யாரு? அல்லாஹ். சூரியன் சந்திரன் எல்லாம் கட்டுப்பாடுல வச்சு எல்லாம் அல்லாஹ் அல்லான்னு சொன்னவங்களை எப்படி காபீர் என்று சொல்ல முடியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ் இதையெல்லாம் செய்தான் என்று சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்கள். அவர்கள் லாத், உஸ்ஸா, மனாத் போன்ற சிலைகளையும் வணங்கினாங்க. அல்லாஹ்வுடைய சக்தி அந்த சிலைகளுக்கு இருக்குன்னு நினைக்கல. அவர்கள் என்ன நினைத்தார்கள்? அல்லாஹ்வுக்கு நிகராக இணை வைத்தார்கள். என்ன என்ன சொன்னாங்க? நாங்க இங்க கேட்போம், இவங்க கேட்டு எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்று சிலைகளை வணங்கினார்கள். இப்ப நம்ம பார்க்கிறோம், அவர்கள் சிலைகளை படுக்க நிக்க வச்சு வணங்கினாங்கன்னு சொன்னா நம்ம தர்ம வழிபாடு என்கிற பேர்ல படுக்க வச்சு வணங்குறோம். இப்ப மாற்று மதத்துல திருவிழா எடுக்கிறாங்கன்னு சொன்னா இங்க கந்தூரி உருசு என்று எடுக்கிறோம், சந்தன கூடு என்று எடுக்கிறோம். அங்க பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா இங்க சீரணி நார்சா என்று கொடுக்கிறோம். அங்கேயும் என்ன கொடுக்குறாங்க, இங்கேயும் என்ன கொடுக்குறாங்க. அங்கேயும் கொடியேத்துறாங்க, இங்கேயும் கொடியேத்துறாங்க. அங்கேயும் குத்துப்பாட்டு நடக்குது, இங்கேயும் குத்துப்பாட்டு நடக்குது. அங்கேயும் ஆர்கெஸ்ட்ரா நடக்குது, இங்கேயும் ஆர்கெஸ்ட்ரா நடக்குது. நாம் சொல்கிறோம், நாம் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹுடைய அர்த்தம் விளங்காமல், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமாவின் படி நடக்காமல் எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் சொல்றானா இல்லையா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றான், வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அது என்னப்பா, ஈமான் கொண்டவர்களை கூப்பிட்டு நீங்க முஸ்லிம்களாக அன்றி மரணிச்சிடாதீங்கன்னு சொல்றான். ஏன் ஐயுகன் நாசுன்னு மனிதர்களை கூப்பிட்டு சொல்லல, ஈமான் கொண்டு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து தான் சொல்றான், நீங்க முஸ்லிம்களாக அன்றி மரணிச்சிடாதீங்க. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப ஈமான் கொண்டால் மட்டும் போதாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல். இப்பொழுது நம்ம பார்க்கிறோம், ஐந்து வேளை தொழுது கொண்டே, நோன்பு வைத்துக் கொண்டே, இன்ன பிற ஹஜ்ஜி உம்ரா போன்ற நல்ல அறங்கள் செய்து கொண்டே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அங்க அவுலியா கிட்ட போய் கை ஏந்துறாங்க. அவுலியாவே இதை கொடுங்க, எனக்கு குழந்தை இல்லை, அதை தாங்க இதை தாங்கன்னு சொல்லிட்டு மக்கத்து காபீர்களை விட எங்களுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்று சொன்ன மக்கத்து காபீர்களையே அல்லாஹ் இறை மறுப்பாளர்கள் என்று சொன்னான். அவர்கள் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பலை. ஆனா இங்க கேட்கக்கூடியவங்க அவுலியா இடத்துல போய் செத்து மண்ணோடு மண்ணாகி போனவர்களே, அல்லாஹ் சொல்றானா இல்லையா, நபியே நீ இறந்தவர்களை செவிமடுக்க செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை கேட்க செய்ய முடியாது என்று நபியை பார்த்து சொல்றான். ஆனா நாம் கேட்டால் அவர்களுக்கு விளங்கிக் கொள்வார்கள், நாம் கேட்டால் அவர்கள் வருவார்கள் என்று கேட்கிறீங்களே. சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லாஹ்வை நீங்க எப்படி விளங்க வேண்டிய விதத்துல விளங்குனீங்களா? அல்லாஹ்வுடைய ஆற்றலை நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? சூர சூரத்து லுக்மான்ல முப்பத்தி ஓராவது அத்தியாயத்துல பதினாறாவது வசனத்துல சொல்றான், ஒரு நன்மையான விஷயம். கடுகு இருக்கு தெரியுமா? கடுகு, அந்த கடுகுனுடைய விதை, கடுகே சின்னது, அதை விட சின்னதுன்னு சொன்னா, விதைன்னு சொன்னா அது இன்னும் சிரித்திருக்கும். அந்த விதை அளவு ஒரு நன்மையான காரியம் இருந்தால் அது வானங்களில் இருந்தாலும் சரிதான், பூமியில் இருந்தாலும் சரிதான், மலை பாறைக்குள்ள இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான். அத்துணை ஆற்றல் பிடித்த அல்லாஹ்வை விட்டுவிட்டு கேட்கவே தனக்குத்தானே நன்மையோ தீமையோ செய்து கொள்ள முடியாத அந்த நல்லடியார்கள் என்ற பேரில் போய் கேட்கிறீங்களே, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. முதல்ல அவர்கள் நல்லடியார்களா என்று நமக்கு தெரியாது. நாளை மறுமையில் தான் தெரியும். நாளை மறுமையில் தான் யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று அல்லாஹ் அங்கே சான்றளிப்பார். அதற்கு முன்பாக நாமவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லாத ஒரு விஷயத்தை மார்க்கங்கிற பேர்ல நம்ம செய்துகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியம். அதே சூரத்துல லுக்மான்ல பதிமூணாவது வசனத்துல லுக்மான் தனது மகனுக்கு முத முதல்ல என்ன சொல்றாரு? யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிக்கு பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாதப்பா. இந்த சிறுக்க லுல்முன் அலீம், சிறுக்கு என்பது நிச்சயமாக சிறுக்கு என்பது மிகப்பெரிய அநியாயம். முதல்ல சொல்லக்கூடிய அட்வைஸ, புத்திமதிய என்ன சொல்றாரு? இணை வைக்காதன்னு தான் தன் மகனுக்கு சொல்றாரு. ஏன்னா மிக கொடுமையான பாவம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ஒரு பிள்ளை இருக்கிறான், ஒரு மகள் இருக்குது. நம்ம அதை பெற்று வளர்த்து அதற்கு தேவையான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இப்படி எல்லா தேவைகளையும் நான் நிறைவேற்றுவோம். அப்படி நம்ம அந்த தேவைகள் எல்லாம் நிறைவேறின பிறகு நம்ம தந்தை என்றும் பெற்றெடுத்த தாயை தாய் என்றும் சொல்லாம இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவனையும் ரோட்ல ஏதாவது பொருள் வித்துக்கிட்டு போறவங்களையோ அல்லது யாரென்றே தெரியாத ஒரு வழிபோக்கரை போய் என்னுடைய வாப்பான்னு இல்ல என்னோட அத்தான்னு போய் கூப்பிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? சிந்திச்சு பாருங்க. ஆனா இந்த உலகத்தில் இந்த மனிதனை படைத்து அவனுக்கு தேவையான அத்துணை விஷயங்களை வழங்கிய அல்லாவை விட்டுவிட்டு நீங்கள் அவனுக்கு நிகராக மற்றவர்களை போய் நீங்க அழைத்தா அல்லாவுக்கு கோபம் வருமா வராதா? மனிதராகிய நமக்கு என்னப்பா உனக்கு நான் எல்லாம் செஞ்சேன், என்னைய விட்டுட்டு வாப்பாண்டு அத்தாண்டு நீ மற்றவங்களை போய் கூப்பிடுறியப்பான்னு சொல்லி கோபம் வருதா இல்லையா? சாதாரண மனிதனுக்கே நமக்கு இப்படி கோபம் வருது. இன்னொரு உதாரணத்தை வேணா எடுத்துக்கிறீங்க. நீங்க ஒரு ஆண் பெண் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு வரையிலும் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த ஆண் மகன் எந்த விதமான உழைப்பும் அந்த பெண்ணுக்காக செய்யவில்லை. அந்த பெண்ணை வளர்த்து ஆளாக்கி படிப்பு கொடுத்து திருமணம் செய்கிற வரையிலும் கணவன் எதுவும் செய்யவில்லை. ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்ல திருமண ஒப்பந்தமாகி அந்த பெண் அந்த கணவனிடத்துல வரப்போகும்போது அந்த கணவன் அந்த பெண்ணுக்குரிய அத்துணை விஷயங்களும் செய்து கொடுக்கிறார், பொறுப்பேற்றுக் கொண்டார், செய்து கொடுக்கிறார். அப்படி பொறுப்பேற்று செய்து கொடுக்கக்கூடிய அந்த கணவனை விட்டுவிட்டு கணவனுடைய இடத்தில் மற்றொரு ஆண்மகனை வைத்தால் அந்த கவலை கணவனுக்கு எவ்வளவு ரோஷம் வரும், எவ்வளவு ஆத்திரம் வரும். மனிதனாகிய நமக்கே நமக்கு இப்படி வருதுன்னு சொன்னா அந்த மனைவியை நாம் பெற்கவில்லை, அந்த மனைவிக்காக எந்த இதுவும் பத்தொன்பது வயசுக்கு பிறகு செய்யல, ஒரு பத்தொன்பது இருபதோ கல்யாணத்துக்கு பிறகு செய்யக்கூடிய இந்த விஷயங்களுக்கு செய்த நம்மை விட்டு விட்டு வேற யாரை கணவன் என்று சொல்லும் பொழுது ரோசம் வருகிறதா இல்லையா?
மனிதனாகிய நமக்கே எப்படின்னு சொன்னா, அந்த அல்லாஹ் தஆலா ரோசக்காரனுக்கெல்லாம் ரோசக்காரன், அவனுக்கு எப்படி கோபம் வரும்? அதனால்தான் சொல்றான், நான் எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுவேன் நான் நாடியவருக்கு இணை வைப்பை தவிர. இந்த இணை வைப்பு எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நாம் சாதாரணமாக இதை கடந்து போறோம். நாம் இணை வைப்பு செய்து விட்டால் நாம் செய்த எல்லா நல்லறமும், தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், எல்லா நல்லறங்களும் அழிந்துவிடும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்லாஹ் அரிசிக்கு மேலதானே இருக்கிறான், நம்ம அங்க கேட்கறதுக்கு பதிலா இந்த பக்கத்துல இருக்கிறவங்க கேட்போம் அப்படின்னு நினைச்சிட்டு கேட்கிறாங்களா என்னன்னு தெரியல. அல்லாஹ் உங்களோடு எங் உங்களோடு இருக்கிறான். எப்படி இருக்கிறான் தெரியுமா? சூரத்து பகராவுல நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்துல நபியை பார்த்து சொல்ல சொல்றான், வா இதா சாலக்க இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். நபியே, என்னை பற்றி உம்முடத்தில் என்னுடைய அடியார்கள் கேட்டா நீங்க என்ன சொல்லுங்க தெரியுமா? அல்லாஹ் எங்க இருக்கிறான்? இன்னி கரீப், ரொம்ப பக்கத்துல அருகாமையில இப்படி இருக்கிறேன்னு சொல்றான். நெருக்கத்துல இருக்கிறேன்னு சொல்றான். நெருக்கம்னு சொன்னா எந்த அளவுக்கு நெருக்கம்? இப்ப நம்ம நினைச்சுக்கிடுவோம், ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாருன்னு சொன்னா கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ சொல்லுவோம், பக்கத்து ஸ்டேட்னு சொல்லுவோம். யூபி, ஹிமாச்சல் பிரதேசம் எல்லாம் தூரமான ஸ்டேட், ரொம்ப பக்கத்துல இருக்க ஸ்டேட்டுங்க. இதை பக்கத்து ஸ்டேட்டுக்கு வந்துட்டோம்னு சொன்னா நமது பக்கத்து மாவட்டத்தை ரொம்ப நெருக்கம்னு சொல்லுவோம். மாவட்டத்துக்கு வந்துட்டா ஊரை சொல்லுவோம், ஊருக்குள்ள வந்துட்டா தெருவை சொல்லுவோம், அந்த தெருவுக்குள்ளே வந்துட்டா அடுத்த வீட்டை சொல்லிடுவோம். இப்படி நெருக்கங்கள் வித்தியாசப்படும். இந்த நெருக்கத்தை காட்டிலும் இந்த உலகத்தில் அதிகமாக நெருக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் கணவன் மனைவி நெருக்கமாக இருப்பாங்க, தாயும் மனை மகனும் பிள்ளைகளும் நெருக்கமாக இருந்திருப்பாங்க. அந்த பால் ஊட்டக்கூடிய நேரத்துல மற்ற அந்த பெற்றெடுத்து வளர்த்து அந்த நெருக்கம், இந்த நெருக்கத்தை காட்டிலெல்லாம் அதிகமான நெருக்கத்தில் எல்லாம் இருக்கிறான். இதை விடலாம் எந்த அளவுக்குன்னு சொன்னா ஐம்பதாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்தை எடுத்து பாருங்க. லக்கத் ஹலக்னல் இன்சான், மனிதனை நாம் தான் படைத்தோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அவனுடைய உள்ளம் என்ன கிசுக்கு இருக்கிறது, என்ன பேசிக்கொண்டு இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும். எப்படி தெரியுமா? நகுலு அக்ரபு இலைஹி மின் கபிலில் வரி, நாம் அவனுக்கு பிடரி நரம்பை விட அருகாமையில் இருக்கிறோம். இதை விட இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர் யாராவது இருக்க முடியுமா?
சிந்திச்சு பாருங்க அல்லாஹ் நல்லடியார்களே. என்னிடத்துல கேளுங்கப்பா, நான் விடையளிக்கிறேன். நீங்க உங்களுக்கு என்ன வேணும், நீங்க அப்படி என்னிடத்துல கேட்டீங்கன்னா நீங்க நேர்வழி பெறுவீர்கள். அப்படி நேர்வழி பெற்று நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாமல், அந்த மக்கத்து காவிர்கள் செய்த தவறை நாம் செய்யாமல், லா இலாஹ இல்லாஹ்வுடைய பொருள் உணர்ந்து அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகிறது அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்ததே என்னை வணங்குவதற்காக என்றுதான் சொன்னான். அந்த வணக்கம் வணங்கினால் மட்டும் போதாது, அந்த வணக்கம் கலப்பற்றதாக இருக்க வேண்டும், பியூரா இருக்கணும். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அல்லாஹ்வுக்கு எதை இணை வைக்காம அல்லாஹ்வை மட்டும்தான் வணக்க வேண்டும். எப்படி தெரியுமா இருக்கணும்? அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்போ நபியை நீங்க சொல்லுங்க, இன்ன சலாத்தி வ நுசுக்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க சொல்லுங்க நபியே, இன்ன சலாத் என்னுடைய தொழுகை, வ நுசுக்கி என்னுடைய வழிபாடுகளை அறுத்து பலியிடக்கூடிய எல்லா வணக்கங்களும், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாம் அகிலத்தினுடைய அல்லாஹ்வுக்கே உரியது. நான் லாசரி கலக ஒபிதாலிக்க உமிர்த்துவாள் அவ்வளவு முஸ்லிமி, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் என்று சகிர்ந்து நம்ம வந்து அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஏவப்பட்டவனாக முஸ்லிம்களில் நான் முதன்மையானவனாக இருக்கிறேன். அப்படிப்பட்ட வணக்கத்தை நாம் செலுத்தி இருந்து தப்பித்து ஒவ்வொரு நீங்களும் நானும் மரணிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக. அடுத்தபடியாக இந்த அல்லாஹ்வுடைய அமைவதற்காக எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்குது. அங்கே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்தபடி இபாதத்துகள் செய்ய வேண்டும், கலப்பற்ற வணக்கம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ்வும் மார்க்க விஷயத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டளையிட்டு விட்டால் அதில் மாற்று கருத்து கொள்ள, சுய விருப்பம் கொள்ள எந்த மோமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை இல்லை. அப்படி நாம் செயல்பட வேண்டும், அப்படி வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று நாம் தௌஹீத் மர்கஸ்களை, பள்ளிவாசல்களை தமிழகம் முழுவதும் கட்டியிருக்கோம். அது போலவே திருத்துறைப்பூண்டியில நகர கிளை ஒண்ணு கட்டி அல்லாஹ்வுடைய கிருபையால அங்க இபாதத்துகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடவசதி பத்தலையா, அங்க இடவசதி இல்லாம தடுத்து முன்னாடி ஆம்பளைக்கு பின்னாடி பெண்களுக்கு. ரமதான்ல எல்லாம் இப்பவும் இந்த ஆண்கள் எக்ஸஸா வந்தா இந்த வராண்டாவில நின்று தொழுகிறாங்க. இதை விட கூட்டம். ஏன்னா அந்த திருத்துறைப்பூண்டிங்கிறது நகரமாக இருக்கு. அங்க தௌஹீத்வாதிகளை தாண்டி மற்றவர்களும் வருகிறாங்க. அப்படி வர்றவங்களுக்கு நாம் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் எதிர்த்து சொல்வதற்கு ஏதுவாக இருக்கும். மக்கள் அங்க வந்து தாவா பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்படி வரக்கூடியது மேல வந்து பெண்களுக்கு மாத்திட்டு வரக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் இலவச செய்து கொடுக்கணுங்கிறதுக்காக நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்து அதற்கான மேல வந்து ரூஃபு போட்டு ஸ்லாப்பு போட்டு கட்டினா ரொம்ப செலவாகுங்கிறதுக்காக சைடுல செவர் எடுத்து அதுல ஜன்னல்களை வைத்து கட்டி முடிப்பதற்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. நீங்க ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஒரு பங்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அப்படியும் கொடுக்கலாம். ஏன்னு கேட்டா ஒருத்தருக்கு நம்ம இந்த உதவியை செய்யறது பல விதத்துல இருக்கு. இதன் இது நம்ம ஒரு தடவை செஞ்சிட்டோம்னா இதுல எவ்வளவு பேர் தொழுறாங்களோ, என்னென்ன நல்ல அமல்கள் நடக்குதோ. இப்ப அங்க வந்துட்டு பெண்களுக்கு மத்த மதரசா நடக்குது, அங்கேயே பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய பணிகள் நடக்குது, தாவா இன்ன பிற தாவாக்கள், இன்னும் மாவட்ட ரீதியான அங்க கூட்டங்களை எல்லாம் நடத்துறாங்க. அப்படி நடத்த போகும்போது நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய அமௌண்ட் பெரிய தொகை தான் கொடுக்கணும் அப்படின்றது சக்திக்கு உட்பட்டு எவ்வளவு நமக்காக கொடுக்க முடியுமோ. ஏன்னு சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு பள்ளிவாசலை கட்டினவருக்கு நாளைக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல மாளிகை கட்டுத்தரான். இப்ப நம்ம வந்துட்டு நம்ம நாளை சொர்க்கத்துல மாளிகை கட்டணும்னு சொன்னா நம்ம சிமெண்ட் வாங்க வேண்டியதில்லை, ஆர்கிடெக்டை கூப்பிட்டு டிசைன் பண்ண வேண்டியதில்லை, இன்ஜினியரை கூப்பிட்டு எப்படி கட்டணுங்கிற அந்த ஸ்ட்ரக்சரை டிராயிங் போட வேண்டியதில்லை, சிமெண்ட் வாங்க வேண்டியதில்லை, கிரைனைட் போடுறதா அது இதை விடவெல்லாம் ஆயிரம் பல ஆயிரம் கோடி மடங்கு தரமான ஒரு மாளிகை. அந்த மாளிகை நமக்கு வேணும் என்று சொன்னால் நாம் இந்த இறை இல்லங்களுக்கு அள்ளி கொடுக்கணும். நாம் எத்தனையோ செலவுகள் செய்யறோம். ஒரு ஒரு கிலோ கறி பத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு, நம்ம உணவுறோம். திடீர்னு நமக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. எத்தனையோ இன்னும் பிற செலவுகள் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுல ஒவ்வொருத்தருடைய சக்தி வித்தியாசமா இருக்கும். அதனால உங்க உங்க சக்திக்கு எவ்வளவு முடியுதோ அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அதில் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் தூய வழியில் வழிபடக்கூடிய அந்த இல்லங்கள் செயல்பட நம்மளுடைய உதவிகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.